அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். இங்கே பாருங்கள், நான் வந்து சாப்பாடு நெய் சாப்பாடும் மட்டன் குழம்பும் வந்து ஒன்றா வீடியோ போட்டாக்கா ரொம்ப நேரம் ஆகும், சரிங்களா? அதனால் நான் இப்போது மட்டன் குழம்பு செய்கிறது தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க, ஆயிலு, சரிங்களா? இங்கே பாருங்கள், தக்காளி பழம் ஒன்று அரிஞ்சு வச்சுக்கோங்க. முட்டையும் தாங்க, முட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மட்டன் வந்து மஞ் கழுவிட்டேன். மூணு தடவை கழுவிட்டு லாஸ்ட்டில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இதில் வச்சுருக்கேன். ஆமாம், அதை க முன்ன வந்து வெங்காயம் போடுங்க, சரிங்களா? வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு போடாதீங்க, அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை போடுங்க. போட்டு கொஞ்சம் வணக்குங்க. வணக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. ஆ மூணு பச்சை மிளகா போதும். நான் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அரை கிலோ மட்டனு, நானூறு கிராம் வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ. இங்கே பாருங்கள், இந்த முந்திரி இந்த தக்காளியில் போட்டு அரைச்சிக்கணும், சரிங்களா? இந்த தேங்காய் அரை மூடி. ஆமாம், இவ்வளோ தான். இது வந்து கரம் மசாலா, இது வந்து மட்டன் கிரேவி மசாலா, இது தனியாத்தூள். இதுலேயே நான் காரம் இதெல்லாம் சேர்த்துருக்கு, அதனால் உங்களுக்கு காரம் பார்த்து நீங்கள் போட்டுங்க. உப்பு காரம் இதெல்லாம் நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். மிளகா கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன் போடுங்க. நான் வந்து இந்த மாதிரி வெங்காயம் நான் உரிச்சேன் தான், சரிங்களா? இந்த மாதிரி வெங்காயம் நான் உரித்தேன். இருந்தாலும் நான் அரைச்சது ஒரே ஒரு வெங்காயம் தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை மட்டும்தான் போட்டு தாளிக்க போகிறேன். ஆமாம், அது வந்து சாப்பாட்டு வீடியோவும் சேர்த்து போடலான்னாக்கா நேரம் ஆகும். சரி, நீங்கள் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களான்னு தெரியல, அதனால தான். மீன் வந்து இத்தனை பேர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கே நான் சுக்குர் சொல்கிறேன். நான் ஆரோக்கியமாக நல்லா இந்த வீடியோ போடுறதுனால நான் உண்மையாலுமே சொல்ல போனாக்கா நான் என் நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு காலை நேரத்தில் சாப்பிட மாட்டேன். அது டீ குடித்தா சாப்பிட மாட்டேன். ஆனால் ஆரோக்கியமாக எனக்கு தூக்கம் இதெல்லாம் கரெக்டாக வருதுங்க. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், பரவாயில்ல. நான் நடந்து போகவும் இப்போ கொஞ்சம் நான் எடையும் குறைஞ்சி அல்ஹம்துலில்லான்ட்டு எனக்கு ஃபாரினில் எவ்வளோ வேலை வாங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ வேலை வாங்குவாங்க. ஃபாரின் ஃபாரின்றோம், எத்தனையோ பேர் போயிட்டு அங்கேருந்து கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? அங்கேருந்து கஷ்டப்படுறாங்க, எவ்வளவோ கண்ணீர் சிந்துறாங்க, ஓடுறாங்க, ஓடியாடுறாங்க. அதில் இது காவாசி கிடையாது. சரிங்களா? நான் பகல்லையும் தூங்கிடுவேங்க. சாப்பிட்டா தூங்கிடுவேன். மத்தியான நேரத்தில் ஒன் ஹவர் தூங்குவேன். அதுக்குள்ளார யாராவது ஃபோன் பண்ணிட்டா என்னால் அது மெயினில் வச்சுட்டு தூங்க வர வர மாட்டேங்குது. அவ்வளோதான் ஒழிஞ்சு நான் ஆரோ ஆரோக்கியமாக இருக்கேங்க. ஆமாம், நீங்களும் ஆரோக்கியமாக ஆக்கி சாப்பிடுங்க. அப்போ தான். சரிங்களா? நான் வந்து இந்த வீடியோ வந்து தனி வீடியோ, இது மட்டன் குழம்பு வீடியோ. அதனால் நீங்கள் இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. ஒரு மணிக்கெல்லாம் நான் சாப்பாடு கொடுத்தாகணுங்க, அதனால தான். ஆமாம் ஆமாம். ஆ சரிங்களா? நீங்களும் பார்த்து சேஃபாக இருங்க. பொம்பளை பிள்ளைங்கள ரொம்ப கவனமாக பாருங்கள். சரிங்களா? ஆமாங்க, எல்லாத்தையும் கவனமாக பாருங்கள். அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற தாய்களையும் கவனமாக பார்த்துக்குங்க. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. Sorry, Mujibudeen YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. எல்லா புகழுமே இறைவனுக்கே.